ஓம் நம சிவாய.
அன்பு ஸ்பிரிச்சுவல் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள். ஜோதிட வல்லுநர்களோடு பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு சிறப்பு தகவலோட தர காத்திருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோடு வந்திருக்கிறோம். இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கும் சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும். கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராரு. இப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது அங்கேருந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் 2.5 வருஷத்துக்கு அங்கேயே இருந்து 12 ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள், நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுப வினைகளுக்கும் உரிய பலன்களை தரவார். நாம் நல்லது செஞ்சிருந்தா 12 ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். 12 ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது, எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத டாபிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம். நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க. மேச ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பேச ஆரம்பிக்கும். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரை கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பெற்று சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு 12 ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார். இப்போ கும்ப ராசியில இருந்து நட்பு வீடான மீன ராசிக்கு வந்து 12 ராசிகளுக்கு பலன் தரப்போறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். அதுக்கு அடுத்து உத்தரட்டாதி 4 பாதங்களும் ரேவதி 4 பாதத்தில் இருந்து 12 ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போறாரு. இதில் நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார். அதில் ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன். ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார். அதில் இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்கிற மீன ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் 12 ராசிகளுக்கு வரப்போகிறது இல்லை. ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போகிறதில்லை, கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலேயே பெரிய மேஜர் கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான். இவங்களை வச்சு தான் நம்ம 12 ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம். அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பார். குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது. அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு ராசியை ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது. அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில் சனி வந்து உட்காரும் போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறார். அப்போ நாம் இந்த 12 ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் பலகீனம், எந்தெந்த விஷயத்தில் நன்மை இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் உங்கள் ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாரோடைய கருத்துக்களையும் கேட்டோம்னா எப்படி இருக்கும்? ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு 300 வகையான யோகங்கள் உண்டு, 300 வகையான அசுப யோகங்களும் உண்டு. அப்போ ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதத்தில் கருத்து சொல்லுவாங்க. அப்போ இது வந்து நம்ம சேனல் நீங்கள் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால என்ன பண்ணுறோம்னா, நேரம் பார்க்காம உங்களுக்கு உரிய பலன்களை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொருத்தருமே சிறப்பான பலன்களை தர வர்றாங்க. இப்போ பொதுவாக வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னொரு நான் ஆரம்பித்து மோசஸ் அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து ராஜேஸ்வரி அம்மா பேச இருக்காங்க, அதுக்கடுத்து யாமினி அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து நண்பர் மல்லிகார்ஜுனன் அவர்கள் பேச இருக்காங்க. முதல்ல என்னோட கருத்தை கொடுக்குறேன், எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். எங்கள் குருநாதர் கணியரையா நல்ல ஆசியுடன் 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள் இந்த ராசியில் இருக்குது. பொதுவாக இந்த நட்சத்திரக்குரியர் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு, இந்த தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி வருதுன்னெலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக அர்த்தாஷ்டம சனி வருதுன்னு கவலைப்பட்டோம் அப்படின்னா அந்த வருஷமே வீண் தான். என்னென்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வருகிறார். உங்கள் அங்கே இருந்து மிதுனத்தில் இருந்து குரு வந்து உங்களுடைய சொந்த வீட்டை பார்ப்பதும் யோகம்தான். அப்போ இந்த ஒரு ஆண்டுகள் நீங்கள் கடந்து போயிடும். அப்போ 2026 மே வரைக்குமே இந்த தனுசு ராசியில் குருவுடைய பலம் இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களை தலையீடுகள் வேண்டாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுப காரியத்துக்கெல்லாம் பலமாக உண்டு. ஒரு ராசிக்கு வந்து 2, 5, 7, 9, 11ஆம் இடத்தில் குரு வரும்பொழுது சுப பலன் தான் அள்ளி தருவார். அப்படின்னு பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனின்ற கவலைலாம் பட வேண்டாம். தனுசு ராசிக்கு இந்த வருஷம் அற்புதமாக தான் இருக்கும். சரி, இந்த விரிவான பலன்கள் இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி மதிப்புக்குரிய ஜோதிட ரத்னா அவர்கள் பாலமுரளி ஐயா இப்பொழுது வந்து தனுசு ராசியை பற்றி சில விளக்கங்கள் கொடுப்பார்.
தனுசு ராசி. தனுசு ராசியில இவ்வளவு நாளா மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். அப்ப நான்காம் இடத்திற்கு இந்த சனி செல்வதனால ராசியை சனி பகவானே பார்க்கிறார். ராசியை சனி பகவானும் பார்க்கிறார், குரு பகவானும் பார்க்கிறார். சனி பெரிதா குரு பெரிதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி தான் பெருசு. அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு மனச்சஞ்சலங்கள் கண்டிப்பா வரும். தொழிலில் தடைகள் வரும், தடைகள் வந்து விலகும். சரியா? அதே மாதிரி இவங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில கவனமா இருக்கணும். அதே மாதிரி தந்தையார் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தைக்கும் உடல்நிலை சிறிது பாதிப்பு ஏற்படும். அத்தை வீடு மாமே வீடு உறவுகள் பாதிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் கடன் பேங்கில் வாங்கியிருப்பாங்க. அந்த பேங்க்கில் வாங்கின கடனை இவங்க கட்ட முடியாது. அந்த இஎம்ஐ கட்ட முடியாததுனால இவங்க மேலே கண்டிப்பாக வழக்குகள் வர வாய்ப்பு இருக்குது. அது வங்கி மூலியமாக இவர்களுக்கு வழக்குகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் அத்தனை பேர்த்துக்கும் இந்த தடவை இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு பலன்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலியமா, குரு பார்வை மூலியமா நிறைய நன்மைகளை அடைய இவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாற்றம் தேவையானவங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் கிடைக்கும். இவங்களுடைய இளைய சகோதரர், இவங்களுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதே மாதிரி திருமண தடை விலகி திருமணம் இவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் இவங்க சொத்து வாங்கக்கூடாது. எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய மனநிலைகள், அவங்களுடைய குணங்கள் கொஞ்சம் சற்று பலன்கள் அவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். எதிரியுடைய ஈஸியாக சொன்னால் எதிரியுடைய கொட்டம் அடங்கும்னு சொல்லலாம். சரியா? அதே மாதிரி இவங்களுக்கு ரத்தம் சம்பந்தமானதும், நரம்பு சம்பந்தமானதும், உடல் உபாதைகள் சம்பந்தமானதும், பல்வலி, தலையில் கழுத்து, தொண்டை, காலு, இந்த மாதிரி உடல் உபாதைகள் கண்டிப்பாக உண்டு. மருத்துவ செலவு எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு வீட்டை வந்து புது வீடு சொத்து வாங்கக்கூடாது. ஆனால் வீட்டை பராமரிப்பு பண்ணிக்கலாம், இதெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய ராவணன் வழிபட்ட லிங்கமான சிவபெருமான் ராவண லிங்கேஸ்வரர், அந்த சிவலிங்கத்து பெருமானை எடுத்து வணங்கிக்கிட்டு வந்தாங்கன்னா சிறப்பு. அதை செல்போனில் வச்சுக்கிட்டாங்கன்னா அது அதை விட இன்னமும் சிறப்பு. அதே மாதிரி மூல நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ராமாயணத்தில் வந்த ராமர் சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த படத்தை வச்சு வணங்கிக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளை வணங்கணும். மார்கழி மாதம் வரக்கூடிய ஏகாதசி திதியிலையோ இல்லை இந்த பூராடம் நட்சத்திரம் வர்ற நாள்லையோ அந்த அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி ஏதாவது பொருட்கள் அந்த இடத்துல தர்மம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே 8ஆம் இடத்து அதிபதியாக சந்திரன் வர்றதுனாலையும் ராசியை சனி பகவான் பார்க்கறதுனாலையும் இவங்க சூரியன் சந்திரன், குரு சந்திரன், அதாவது ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் சேர்ந்த கோவில். அப்போ திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் போய் இவங்க வழிபாடு பண்ணணும். அப்போ அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் போய் இவங்க வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு மலை மேலே இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவின்னு சொல்லி ஒரு சாமி இருக்குது. அந்த ஜேஷ்டா தேவி கிட்ட அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இவங்க வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை சுபமாக இருக்கும். எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்த கடவுள் அருள் டிவிக்கும் டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி.
ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க ஐயா.
இந்த தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வருகிறார். அங்கே சொந்த வீட்டை சனி பகவான் 10ஆம் இடமா பார்வை செய்கிறார்.
சார்.
உண்மைதான். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குரு அந்த வருஷம் வருவதும் சுப பலனையும் தரும் அப்படின்னு தலைக்கு வர தலப்பாயோட போயிடுச்சு, மாற்றிக்கலாம். இந்த வருஷம் மேக்கு அப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த 2000 அந்த ஒரு வருடம் காலம் இவர்களுக்கு புத்தாண்டாக தான் இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய தாக்கங்களை பற்றி மிகவும் அற்புதமாக பாலமுரளி ஐயா சொன்னார். அடுத்ததாக மதிப்பிற்குரிய ஜோதிட ரத்னா அவர்கள், மோசஸ் ஐயா அவர்கள் இப்போ வந்து அந்த சனி பெயர்ச்சிக்குரியது பலன்கள், தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் இருக்கும், எதுக்கெல்லாம் கவனமாக இருக்கணும் போன்ற விஷயங்களை வந்து அவர் விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தனுசு ராசி என்ன பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி. ஏன்னா பாக்கியஸ்தானம். இவங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க காலபுருஷத்தை 9ஆம்ல இருக்கிறதுனால பாக்கியம் எப்போதும். ஏன்னா இவங்களுடைய காலபுருஷத்தை 12ஆம் இடமும் குரு பகவான் தான் வருவார், 9ஆம் இடமும் குரு தான். ஸோ அப்போ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னென்னாக்கா அந்த வெளிநாடு என்பது இவங்களுடைய ஒரு ரத்தத்தில் ஊறி போன ஒரு விஷயமா இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க அந்த வெளிநாடு போய் பொருள் சேர்க்கையை மேன்மைப்படுத்துவாங்கன்னா கண்டிப்பாக யார் ஒருத்தவங்க அந்த தனுசு ராசி சேர்ந்த வெளிநாடு போனோம்னா கண்டிப்பாக வந்த உடனே ஒரு வீடு வாங்குவாங்க, இல்லை மனை வாங்குவாங்க. அந்த யோகம் இருக்குமானா இருக்கும். ஸோ ஆனால் இவங்களுக்கு அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு பொருளாதார அழுத்தமும் கூடவே இருக்கும். ஸோ அதனால் இவங்க வந்து இவங்க அம்மாவை வந்து கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்கன்னாவே இவங்களோட பொருளாதார வளம் வரும். இன்னொன்று, இப்போ இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் வரும்போது இவங்களோட பொருளாதார நிலை எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கி தருவார். மேலும் இதே சனி பகவான் வந்து உங்களுடைய அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா மனைவி ஸ்தானம், மனைவி மூலியமாக தொழில் அமைப்பு ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். மேலும் இவங்களுக்கு வந்து இந்த ஒர்க் பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஐடி, இந்த டாக்குமெண்டேட்டட் ரிலேட்டட் இந்த மாதிரியான தொழில் வாய்ப்புகள் தான் இவங்களுக்கு அமையும். பெரும்பாலும் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களும் அந்த தனுசு ராசிக்குள்ளே இருப்பாங்க. இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா இவங்களுக்கு வந்து என்னென்ன இவங்களோட அதிகப்படியான மன சிந்தனை, என்ன ஓட்டங்கள் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேகமான சிந்தனை, எந்த ஒரு விஷயத்தையும் விரைவாக செய்து முடிக்கணும் என்ற ஒரு மன அழுத்தத்தினாலே இவங்க தூக்கமின்மையால் அவதிப்படுவாங்கன்னா அவதிப்படுவாங்க. இன்னொன்று என்னன்னாக்கா இவங்க பெரும்பாலும் இந்த கடன் வாங்கி தான் இவங்களோட அந்த ஆசைப்பட்ட அந்த ஆபர், அதை என்ன சொல்லுவாங்க, லக்ஸரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா கடன் பெற்று தான் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு எப்போதும் கடன் என்பது கூட பிறந்து இருக்கும். ஸோ அதை கொண்டு இவங்க லக்ஸரி பொருளை வாங்குவாங்க. இந்த காலம் இனிமையான காலமாக போகணுன்னா மன அழுத்தத்தை குறைக்க கொஞ்சம் குளுமையான தன்னையே கொஞ்சம் குளுமையாக்கி கொள்ளணும். வெப்பமான பொருட்களை தவிர்த்து கொஞ்சம் குளுமையாக்கி நல்ல தூக்கத்தை வச்சாங்கன்னா இதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை வளமாக்கி கொடுக்கும்.
மிக அற்புதமாக மதிப்பிற்குரிய ஐயா மோசஸ் ஐயா சொன்னார்.
பொதுவாக இது வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருந்த சனீஸ்வர பகவான் இப்போ மீனத்துக்கு போகிறார். உத்திரட்டாதி என்பது அவருடைய சொந்தனுடைய நட்சத்திரம் தானே. அப்போ பாருங்க, இது வரையில மூன்றாம் இடத்திற்கு வந்தவர் நான்காம் இடமா அர்த்தாஷ்டம சனியா போகிறார். அங்கு இருந்து அவர் ரிஷபத்தையும் பார்வை செய்கிறார். அப்ப ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வார், 10ஆம் இடத்தையும் பார்வை செய்வார், தன்னுடைய சொந்த ராசியையும் பார்ப்பார். குரு பாருங்க, சனி பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குது, குரு பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு சனி சேர்ந்து இருந்தாலும் பார்த்தாலும் சரி, ஏதேனும் ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டாலும் சுய ஜாதகத்தில் பிரம்மஹத்தி தோஷன்னுவாங்க இருக்கும் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா. ஆனால் இங்கே பாருங்க, குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார், சனி பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டை ராசியையும் பார்க்கிறது. மிக அற்புதம். தொழில் ஸ்தானங்கள் வளரும், அந்த தொழிலில் கவனமாக இருக்கணும். மிக அற்புதமான இதற்குரிய பலனை சொன்னார். இப்போ இந்த சனீஸ்வர பகவான் 2025 எந்த மாதிரியான நல்ல பலன்களை தரப்போறார், யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், எப்பேற்பட்ட கவனம் தரணும், எந்த மாதிரியான பிஸ்னஸில் கவனமாக இருக்கணும்னு மதிப்பிற்குரிய ஜோதிட ஆசிரியர் சித்தராஜ் ஐயா அவர்கள் வந்து இப்போ விளக்குவார்.
தனுசு ராசி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? கடந்த காலகட்டங்களிலே மூன்றாம் இடத்திலே வெற்றி சனியாக தங்களுக்கு பயணித்தார். தற்பொழுது அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். புதிதாக வண்டி வாகனம் வாங்குபவர்கள் இந்த காலகட்டத்திலே வாங்கக்கூடாது. 2.5 வருட காலங்கள் பொறுத்து வாங்கலாம், அல்லது பழைய வாகனங்களை மட்டுமே வாங்க வேண்டும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடாது. குறிப்பாக விலை உயர்ந்த வாகனங்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு யாரும் வாங்கி கொடுக்காதீர்கள். ஏனென்றால் அவங்க குழந்தைங்க வந்து கேட்குறாங்கன்னு வாங்கி கொடுத்துறீங்க. காலகட்டம் என்னன்னு பார்க்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வாகனங்களை வாங்கக்கூடிய காலகட்டம் சரியான காலகட்டம் அல்ல. வீட்டிலே வந்து மராமத்து பணிகள் நடைபெறுகின்ற காலகட்டம். வீட்டிலே ஏதேனும் ஒரு ஆல்ட்ரேஷன் செய்யக்கூடிய அமைப்போ மராமத்து பணிகளோ நடைபெறும். வண்டி வாகன பராமரிப்பு செலவுகளும் நடைபெறும். தாயாரினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகின்ற காலகட்டமாக இருக்கின்றது. அஷ்டம சனியிலே பாதி கஷ்டங்கள் அர்த்தாஷ்டம சனியிலே கிடைக்கும் என்பார்கள். அதுபோல தொழில் வகையிலே சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கால பைரவர் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். மாதத்தில் ஒரு முறை கால பைரவர் வணங்குங்கள். எல்லை காவல் தெய்வங்களை வணங்குங்கள். புனித நீராடுங்கள். புண்ணிய நதியில புனித நீராடுங்கள். உங்கள் வாழ்க்கை மேலும் உயரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்களை சொன்னார். அட்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி.
கால பைரவர் வழிபாடு. சனி பகவானின் குருவாகியவர் தன் பைரவர். ஒரு பயங்கரவாதி அழிக்கும் தன்மை ஒரு பயங்கரவாதிக்கு தான் இருக்கும், அதுதான் பைரவர். மிக அற்புதம். இப்போ அவர் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலிலிருந்து தருவதற்குரிய வழிபாடுன்னு சொன்னார், விநாயகர் வழிபாடு. அதே போல் ராமச்சந்திரமூர்த்தி வழிபாடும் மிக அற்புதமான ஒரு பலனையும் தருகிறது. இப்போ இந்த 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை தனுசு ராசிக்கு தரப்போகிறார்? அன்பிற்குரிய ஜோதிட ஆசிரியர் விஷ்ணு அவர்கள் இப்போ விக்னேஷ் அவர்கள் விளக்குவார்.
அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். அதாவது தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம இடத்திற்கு வரார், அதாவது 4ஆம் இடத்திற்கு வரார். அப்படிங்கிறப்ப உங்களுடைய சுகபோகங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் எதிரிகளால் உங்களுக்கு ஒரு பயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு.
அது பக்கத்தில் இருக்கு.
அதே மாதிரி வங்கி சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது.
மதுரை.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உத்தியோகம் சார்ந்த உங்களுடைய சம்பளம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பயங்கள் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடுல ரொம்ப கவனமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதாவது ஒரு தோய்வு ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. பள்ளி படிக்கும் மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு சற்று கவனத்தோடு படித்தா இந்த ஆண்டை ரொம்ப எளிமையாக கடக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்லா இருக்குது. இருந்தாலும் நீங்கள் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்தணும். அதாவது காவல் தெய்வங்களோட வழிபாடு, மேலும் முனியப்பன், கருப்புசாமி ஆகிய தெய்வங்களுக்கு நீங்கள் பொங்கல் வச்சு அதை தானமாக கொடுக்குறப்ப இந்த வருஷம் ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும்.
மிக அற்புதமாக தனுசு ராசிக்குரிய சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற மிக தெளிவாக அற்புதமாக விக்னேஷ் அவர்கள் சொன்னார். பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக நல்லதாக அர்த்தாஷ்டம சனி, அட்டம சனியில் பாதி பங்கு கஷ்டங்களை இவர்கள் அனுபவிக்கணும். இதற்கு அற்புதமான ஒரு பலன் என்னன்னா, விநாயக பெருமான், கற்பக விநாயகர், பைரவமூர்த்தி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஸ்ரீ ராமரை பார்த்தீங்கன்னா அவரை போன்ற கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் யாருமே சொல்ல முடியாது. கடவுள் தான். இறைவனுக்கே அந்த கஷ்டங்களை உணர்ந்த ஒரு ஆண்டவனாக இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிச்சே தீரணும். இதற்கு ஒரு இறைவன் யாருன்னா ராமர் தான்.
வாழ்க்கையே அவ்வளோ ஒரு போராட்டம். அந்த மாதிரியான ஒரு கஷ்டங்களில் இருந்து மீட்பதற்காக உங்களுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் மாதிரி தான ஒரு டானிக்காக தான் இந்த குரு பகவானும் வருகிறார். கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 நல்ல பலன்களையும் 2026ஆம் ஆண்டு கவனமுடன் செயல்படக்கூடிய ஆண்டாகவும், அதாவது 2.5 வருஷம் முதல் ஆண்டு ஆனந்தத்தையும் 2026 கவனமுடன் செயல்படக்கூடிய ஆண்டாகவும், அடுத்த 5 மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமுடன் இருக்க செய்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலனானது 65% குறையாமல் நல்ல பலன்களை வாரி வழங்குவார். வணக்கம், வாழ்க வளமுடன்.